அவ்வளோதாண்ணா.
காட்டு ஜிலேபி வந்தது.
காலையில் தான்.
பொண்ணா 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 பொண்ணா.
பயங்கரம் வேற லெவல்ண்ணா. சமயத்தில் போச்சுண்ணா அது அந்த அளவுக்கு.
ஓ, அவனும் போகிறான் பாருண்ணா. தூக்கி படுக்குதுண்ணா. அதை ஒன்று வை, நான் வச்சுட்டு அதை வச்சு விட்ருண்ணா.
அதாச்சும்
வச்சு விட்ருண்ணா அதை. ஆ, அவள் தானா.
அவ்வளோதாண்ணா.
போண்ணா, அதையும் பெருசு.
சூப்பர்ண்ணா.
போண்ணா போண்ணா, ரெண்டு ஜிலேபிண்ணா போண்ணா. ஏ, ஒரு ஹெல்ப் பண்ணுறா. போடா போடா, டக்குன்னு போடா. நோ, பையன்கிட்ட ஒன்று குத்துட்டா அது என்ன நீ அப்படியே காட்டுறா. ஐயோ, இறங்கி போக முடியலையே.
இரு
நல்லா சரியான முரட்டு ஜிலேபிங்க.
ம்.
ஐயோ ஐயோ,
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இந்த இன்னொன்று மாட்டிருக்கு, அதை பார்ப்போம் இருங்க.
ஏன் சுற்றி உடஞ்சி போச்சு.
இதை நம்ம அண்ணன் பிடிக்கிறாரு ஒன்று. நல்லா சரியான ஜிலேபிங்க அது. அதை விட இது பெருசுங்க. பொண்ணு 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 வேற. ஏய், இதாண்டா ஜிலேபி தெரிதா?
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். நம்ம ஏரியாவில் ஜிலேபி இல்லை தான்.
அப்படியே மூணு ஜிலேபி தூக்கி காட்டுறா காட்டுறா. பா, 1 கிலோ 1.5 கிலோ இருக்குண்டா பாவி. Okay okay.